哎呀！哎呀！嗯。嗯。嗯。 உம் வழ போனி பண்ணலாம் ஆரம்பிச்சா வழுக்கனு பாடிக்கிட்டு இருக்கான் கும்பொழுதும் அயோ அயோ

இப்படி கப்ப அடிக்குது இளந்தள்ளுறங்களண்டா ஏன் தலையில இருந்து தான் எங்க அம்மா குளிக்கும் பொழுது விளக்கெண்ணே ஏத்தி விட்டாங்களா அது வழுக்கினு இப்ப கதிர்னு ஊந்துற தி டங்கோய்யா வேணம்பா எண்ணெய் गिन्ने தேச்சி கீச்சி குளிச்சிராதே அப்படியே வலிக்குது ஊந்துற அதெல்லாம் விடாது இது ஒரிஜினல் பவர்ஃபுல் மோடி டேய்

டீயை குடியப்பா ஆமா அவர் பெரிய இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறவர் ஆனாவே தெரியாது இரண்டு குழந்தைகளை விட்டு விட்டு பழைய காதலுடன் பெண் ஓட்டம் மன உடைந்த கணவன் தீக்குளித்து மரணம் காதல் தான் இப்படி பிள்ளைகளை விட்டு போனவர்கள் கண்டுபிடிச்சு துண்டு துணுடா வெட்டணும்டா வெட்டிட்டு அவ என்ன பண்ணும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்டா அதை விட்டுட்டு இவன் கேனப்போமே தற்கொலை பண்ணிட்டா என்னடா அர்த்தம்

நீர்ாரம் குடிக்க கூட போக முடியல ஆட்டமாட்டு விட்டு மேஞ்சிரானோ கருட ஓடி ஜெயித்து வரானோ இந்த குருவி தல வேற பாட ஹ மலர் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னல்ல பஸ் டன்ன கூட பார்க்காம நம்ம கண்ணு கண்ண முன்னடையே அதை போட்டு அடிச்சானேடா எப்படி இருந்தா மலர் என்னால முடியலடா சந்தோஷமா இருந்ததால தான் ஒரு புள்ளிய பேத்தா நானும் தான் என் பொண்டாட்டி அடிக்கிறேன் அதுக்காக என்ன குடும்பம் சொல்ற குடும்பம்னா சந்தோஷம் இருக்கும் சண்டை தச்சரும் இருக்கும் முதல்ல இதெல்லாம் மறந்துட்டு நீ கல்யாணத்தை பண்ண அப்பதான் இதெல்லாம் நினைக்க தோணாம இருக்கும்